நைட்லாம் கண்ணு முழிச்சு ஓட்டி, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆ. ம்.
ஒரு மெத்தையை வாங்கி வச்சாதான் சரிப்பட்டு போல இருக்கு. இதை உதட்டு கட்டியில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டு போடாமலே ஜிவ்வுன்னு இருக்கும்.
ஏரியா பூரா தலைகாணி சப்ளை பண்ணிட்டு இருக்கியா நீ?
பிஸ்மில்லா, கடையை திறந்தாச்சு. நாடு வா பாட்டை போடுவோம்.
கன்னியரே அன்னையரே கொஞ்சம் நில்லுங்கள், கண்மணியா பாத்திமாவின் சரிதம் கேள்.
அப்பா இப்போதான் ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்லா கருத்துள்ள பாட்டியா. அப்பா இன்னைக்கு நடக்கிற வியாபாரத்தில் ஒரு ஃப்ரிட்ஜும் ஒரு வாஷிங் மிஷினும் வீட்டுக்கு வாங்கி போடணும்.
நன்னா 2 ஒரு ரூபா சாக்லேட் கொடுங்க.
உங்கள் கிட்டலாம் 1 ரூபா 2 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணி நான் எங்கே ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்குறது தான் எடுத்துகிட்டு போ.
ஏது பாய், நீங்கள் புலம்பிட்டு இருந்தாலும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் கொடுக்குறத ஏரியாவில் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வாங்கிடலாம்.
என்னையா தலைவாணி மாதிரி இருக்கு?
இதை உதட்டு கட்டியில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டு போடாமலே ஜிவ்வுன்னு இருக்கும். நாளைக்கு பொருள் அனுப்புகிறேன், விற்று முன்னேற வழியை பாருங்கள், சரியா?
ஆகா பாத்திமா, சீக்கிரம் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கிடலாம் போலையே.
மாப்பிள்ள, நைட்லாம் கண்ணு முழிச்சு ஓட்டி, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆ. ஆ. ம்.
ஒரு மெத்தையை வாங்கி வச்சாதான் சரிப்பட்டு போல இருக்குது. ஏன்னா நான் போய் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ, இப்போதான் கவர்மெண்டே தடை செஞ்சிருச்சையா, அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. பேசாமல் வீட்டில் போய் தோசையை சாப்பிட்டு படு பேசாமல்.
மாப்பிள்ள, ஏரியாக்கே நான் தான் சப்ளை, பேசாம வா. சரி பாய், ரெண்டு தலைவாணி கொடுங்க பாய்.
என்ன இவ்வளோ சத்தமாக கேட்குற? வாயாங்கிட்டு. ஓ, நீனே காட்டி கொடுத்துருவ போல.
பாய், 10 மணிக்கு மேலே சரக்கே ஓட்டுறானுங்க. இந்த தலைவாணி ஓட்டுறதுக்கு சீனா போடாத பாய்.
செய்யுது தேவையில்லாத வேலை. ஏரியாவில் ரைடு நடந்துகிட்டு இருக்கு, பார்த்து இருந்துக்க.
பாய் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் பாய், நீங்கள் போங்க பாய். ஒருத்தன் முன்னேறது பிடிக்காத, வயிற்றுச்சலாக இருக்குமே.
யோ, நீ தான் குளிர் உதடு சையதா? ஏரியா பூரா தலைகாணி சப்ளை பண்ணிட்டு இருக்கியா நீ? ஆ
சார் சார் சார், நான் மளிகை கடை வச்சுருக்கேன் சார். நீங்கள் கேட்ட இலவ மஞ்சள் தலைவாணி கடை 2 கடை தள்ளி இருக்கு சார்.
யோ, என்னையா?
ஏது பங்கு மாட்டிக்கிட்டோம், ஒழுங்கா சரணடைஞ்சிருவோம். என்ன?
முக்கிய செய்திகள். சட்டவிரோதமாக போதை வஸ்துக்களை விற்ற குளிர் உதடு சையத் கைது செய்யப்பட்டார். அவரதின் கடை சீல் வைக்கப்பட்டது.
அப்பா 3 மாதம் கழித்து வெளியே வந்திருக்கோம். இன்னமேலாச்சும் திருந்தி மாட்டாமல் வியாபாரம் பண்ணணும். சரி, பொட்டணத்தை மடித்து வைப்போம்.
என்ன இப்போ வீடு செய்யுது? என்ன உதெல்லாம் சோப்பு ஆயிடுச்சு. சரி சரி, ரெண்டு தகாளி பொண்ணத்தை விடு.
ஓ என்னய்யா ஒரே ரைடாக இருக்குது, இப்படி வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? ரேட்லாம் டபுள் ஆயிடுச்சியா. சாயந்தரம் 5 மணிக்கு வந்து வாங்கியா.
அஸ்தோஃபிருல்லாஹ். என்ன சையத் பாய், உங்க கடைக்கு சீல் வச்சு இன்னும் திருந்தலையா? ஒரு இறைநம்பிக்கையாளராக இருந்துட்டு இஸ்லாம் தடுத்த பீடி, சிகரெட்டு, குளிர் உதடு, கைகள்னு இப்படியான போதைப் பொருட்கள்லாம் வித்துட்டு இருக்கீங்க.
பாய் நான் மட்டுமா வித்துட்டு இருக்கேன், எல்லா மதத்துக்கும் தான் போய் வித்துட்டு இருக்கான்.
வேதம் கொடுக்கப்பட்டு நபிமார்கள் அனுப்பப்பட்டு ஒரு இறைநம்பிக்கையாளராக இருந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக ஷைத்தான் நாடுவதெல்லாம் மதுவாலும் சூதாட்டத்தாலும் உங்களுக்கு இடையே விரோதத்தையும் வெறுப்பையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் உங்களை அவன் தடுப்பதற்காக தான் எச்சரிக்கிறான். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இந்த பீடி, சிகரெட்டு, குளிர் உதடு, கைகள்லாம் வந்துட்டு மதுவான்னு கேட்டு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, போதை தரக்கூடிய அனைத்தும் மதுவாகும், அனைத்து மதுவும் ஹராமாகும்னு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஹராமான காசை சாப்பிட்றீங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சிருக்காங்க, ஹராம் மூலமாக வளர்ந்த சதை நரக நெருப்புக்கு தகுதியானதுன்னு. இன்ஷா அல்லாஹ் இதை மாத்திக்கோங்க.
இவ்வளவு பெரிய பாவங்கள் எல்லாம் இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது தெரியுமா? மது குடிப்பது சாதாரண பாவமா? போதைக்கு அடிமையாவது சாதாரண பாவமா? இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வெற்றி வேண்டுமென்றால் மதுவை விட்டு ஒதுங்கிக் கொள்.